நெல்சன் திலீப் குமார் இயக்கத்துல ரஜினிகாந்த் நடிச்ச ஜெயிலர் திரைப்படம் கடந்த 2023ஆவது ஆண்டு வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்துச்சு. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருந்த அந்த படம் உலகம் முழுவதுமே 700 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் செஞ்சிருந்துச்சு. சூழல் இப்படி இருக்கிற சமயத்துல இந்த படத்துடைய ரெண்டாவது பாகம் உருவாக்கப்படும் அப்படின்னு ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கான அறிமுக வீடியோவுமே சில மாதங்களுக்கு முன்னாடி வெளியாச்சு. இந்த நிலையில படத்துடைய ஷூட்டிங் தேதி குறித்து தகவல் வெளியாகி இருக்கு. ரஜினிகாந்த் நடிப்புல சில வருடங்களுக்கு முன்னாடி வெளியான அண்ணாத்தா, தர்பார் ஆகிய ரெண்டு படங்களுமே மோசமான தோல்வியை பெற்றிருந்துச்சு. அதனால அவரோட சகாப்தமே முடிய போகுது அப்படின்னு பலருமே பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த பேச்சை நெல்சன் திலீப் குமார் இயக்கத்துல உருவான ஜெயிலர் திரைப்படம் வந்து தவிடு பொடியாக்கிருச்சு. ரஜினிகாந்த், ரம்யா கிருஷ்ணன், மிர்னா, யோகி பாபு, விநாயகன், மோகன்லால், சிவராஜ்குமார் உள்ளிட்டவங்களா நடிச்சிருந்த அந்த படம் கடந்த 2023ஆவது ஆண்டு வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்துச்சு. ஜெயிலர் படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வேட்டையன் அப்படின்ற படத்துல நடிச்சிருந்தாரு ரஜினி. பெரிய எதிர்பார்ப்போட அந்த படம் வெளியாகி இருந்தாலுமே கூட சுமாரான வரவேற்பையே பெற்றிருந்துச்சு. ஜெயிலர் பெற்று கொடுத்திருந்த வெற்றி வாய்ப்பை ரஜினி தக்க வச்சுக்காம மிஸ் செஞ்சிட்டாரே அப்படின்னு சொல்லி அவரோட ரசிகர்கள் பலருமே நொந்துக்கிட்டாங்க. அதே சமயம் தங்கள் தலைவருடைய நடிப்பும் இந்த கதையை அவர் தேர்ந்தெடுத்து சமூக பொறுப்பு இருக்கக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்ற பேரை பெற்றதும் தங்களுக்கு மகிழ்ச்சி தான் அப்படின்னு ஒரு பக்கம் ரசிகர்கள் தெரிவிச்சாங்க. இப்போ அவர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல coolie அப்படின்ற படத்துல நடிச்சிருக்கிறாரு. அதுல அவரோட நாகார்ஜுனா, உபேந்திரா, சௌபின் சாஹிர், அமீர் கான், ஸ்ருதிஹாசன் உள்ளிட்ட நடிகர்களுமே நடிச்சிட்டு வராங்க. அதோட பூஜா ஹெக்டே வந்து ஒரு பாடலுக்கு நடனமும் ஆட செஞ்சுட்டு இருக்காங்க. படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங் வந்து சென்னையில மும்முரமா நடந்துட்டு வருது. லோகேஷ் கனகராஜ் தான் இப்போதைக்கு டாப் இயக்குனரா வலம் வந்துட்டு இருக்கிறதால கண்டிப்பா coolie திரைப்படம் வந்து தரமான சம்பவம் செய்யும் அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில எதிர்பார்க்கப்படுது. இதற்கு நடுவுல ஜெயிலர் திரைப்படத்தோட ரெண்டாவது பாகம் உருவாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா எந்த விதமான மூவ்மெண்ட்டுமே இல்லாம இருந்துச்சு. இப்படி இருக்க சூழல்ல jailer 2 பற்றிய அறிவிப்பு வீடியோ வந்து கடந்த பொங்கலுக்கு வெளியாகி இருந்துச்சு. வழக்கம் போலவே ரஜினி படு ஸ்டைலாவும் மாசாவும் இருந்தாரு அந்த வீடியோல. அந்த வீடியோவுக்கு பெரிய வரவேற்பை ரசிகர்கள் மத்தியில இருந்து பெற்றிருந்துச்சு. அதே சமயம் டூப்பை வச்சுதான் அந்த வீடியோவை நெல்சன் உருவாக்கி இருக்காரு அப்படின்ற வதந்திகளும் பரவி இருந்துச்சு. அதை பொய்யே அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய வகையில அதோட மேக்கிங் வீடியோவையும் வெளியிட்டு இருந்துச்சு தயாரிப்பு நிறுவனம் சன் பிக்சர்ஸ். ரஜினிகாந்த் இப்போ coolie படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. இந்த நிலையில jailer 2 படத்துடைய ஷூட்டிங் தொடங்கக்கூடிய தேதி குறித்து புதிய தகவல் வெளியாகி இருக்கு. அதுபடி படத்துடைய ஷூட்டிங் மார்ச் 10ஆம் தேதி தொடங்கும் அப்படின்னும் அதுல முதல் ஷெட்யூல்ல ரஜினிக்கு சம்பந்தமான காட்சிகளை எடுக்கிறதுக்காக இயக்குனர் திட்டமிட்டிருக்காரு அப்படின்னு கூறப்படுது. இன்னும் சில நாட்களையே ஷூட்டிங் தொடங்கும் அப்படின்ற வெளியாகி இருக்கக்கூடிய தகவலை கேட்டு அவரோட ரசிகர்கள் வந்து உச்சபட்ச மகிழ்ச்சியில இருக்கின்றனர். இது போன்ற சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிட்டு jailer 2 படத்துக்காக நீங்க எவ்வளவு ஆர்வமா வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.